ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த மார்கழி வந்து ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆயிருந்தது. ஆக்சுவலாக சண்டே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தோன்னு சொல்லியிருந்தோம். எனக்கு மோஸ்ட்லி எனக்கு ஃபேவரட்டான மந்த்துன்னு சொல்லுவேன். இந்த டைம் வந்தாலே எனக்கு கொஞ்சம் எல்லாமே நல்லதாக நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு plus and minus up and downs கண்டிப்பாக இருக்கும். எனக்கும் அப்படிதாங்க. இது வந்து மண்டே மார்னிங் காலையில் தோசை சுட்டிருந்தேன் அப்படிங்கிறனால மதியத்துக்கு லெமன் ரைஸ் வச்சு தயிரில் வந்து சாம்பூசணிக்காய் சேர்த்திருந்தேன். அத்தை கொத்தமல்லி சட்னி அரைச்சிருந்தாங்கன்னு கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ தம்பி ஸ்கூல் விட்டு வந்ததும் அவர் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சுற்றி இருந்தாங்கனாலே கொஞ்சம் ஹீலிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த பேஜ் தெரியாதவங்க இருக்கவே முடியாது. டாக்டர் அஸ்வின் விஜய் அவரோடது ஸ்ட்ரென்த் இந்தியா மூமெண்ட் தமிழ்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் வந்துட்டு இதில் நிறைய வீடியோஸ் இருக்குங்க. அதில் ஒரு 4-5 வீடியோ பார்த்தாலே எனக்கு என்ன இது இருந்தாலும் சோகம் இருந்தாலும் மாறிடுற மாதிரி ஒரு சொல்யூஷன் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் அதில் ஷேர் பண்ணியிருப்பாரு. நீங்கள் இந்த பேஜ் பார்க்கலைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் ஆல்ரெடி இதை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு.